நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ thalaivar one seventy one thalaivar one seventy one வந்து இந்தியாஸ் பிக்கெஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட்டாக உருவாயிருச்சு. ஸோ இது எக்ஸ்பெக்டட் தான். லோகேஷ் கனகராஜ் அவர்களோட தலைவர் இணைய போகிறாரு அப்படின்ற அந்த ஒரு ஃபேக்டே போதும். அது போக நமக்கு lcu அந்த கனெக்ட் இந்த கனெக்டு, அவருக்கு இவர் இவருக்கு அவர் தலைவர், அவருக்கு இவர் கேங் லீடர், இது எதுவுமே வேணாம். கிளியராக சொல்லிட்டாங்க, it is standalone film. தலைவரை மாசா காட்ட லோகேஷ் கனகராஜ் அவர்கள் எடுத்துக்கிட்ட ஒரு முயற்சி தான் thalaivar one seventy one. Lokesh Kanagaraj தெளிவாக சொல்லிட்டாரு, படத்தில் எதுவுமே கிடையாது, தேவையில்லாதது ட்ரக்ஸு அது இது மாஃபியான்னு எதுவுமே கிடையாது. It is a completely out and out தலைவர் மாஸ் ஹை ஆக்டேன் ஸ்டன்ஸ் உள்ள ஒரு படமாக அமைஞ்சிருச்சு. இதனுடைய வழக்கம் போல் தலைவர் படம் வந்தாலே வந்து இந்தியா முழுக்க கொண்டாடும். ஸோ அதை மாதிரி இந்த படத்துக்கு வந்து கொண்டாடாத ஆளே இல்லைன்ற மாதிரி ஒரு சவுத் இந்தியன் ஃபிலிம் இந்தியன் லெவலில் ஒரு announcement ரீச் வந்துச்சுன்னா அது வந்து முதல் படம் வந்து தலைவருடைய எந்திரன் ரோபோ. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தலைவருடைய கபாலி. கபாலிக்கு வந்து பேன் வேர்ல்டு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. ஸோ அதனால் அந்த படம் ஈஸியாக வந்து ஆல்மோஸ்ட் அப்போவே வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் க்ரோஸை தாண்டி ஆயிரம் கோடின்னு அந்த ப்ரொடியூசர் அவர்களால் சொல்லப்பட்டது. ஏன்னா அந்த படம் வந்து எல்லா ஏரியாவுமே அவுட் ரேட்டில் அவர் விற்று முடிச்சார். ஏறக்குறைய எல்லா எல்லா நடிகர்களும் வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து மாஸ் நடிகர்களாக அழைக்கப்படுகிற இல்லை கூறப்படுகிற நடிகர்கள் யாராலையுமே அவுட் ரேட்டாக எல்லா ஏரியாவும் இப்போ வரைக்கும் விற்க முடியல. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் ஸ்டார் ரெண்டாயிரத்தி பதினாறில் கபாலியினுடைய அந்த ஒரு கிரேஸை வச்சு அவுட் ரேட்டாக எல்லா படத்தையும் விற்று முடிச்சார். ஸோ அந்த படத்தினுடைய எக்ஸ்பெக்டட் கலெக்ஷனாக அந்த ப்ரொடியூசரே ஆயிரம் கோடி இருக்கும் சார், நம்ம வந்து கேட்டுக்கல, ஏன்னா வந்து நம்ம அவுட் ரேட்டாக விற்று முடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி சொன்னார். பட் அதிகாரப்பூர்வமாக அந்த படத்துக்கு அறநூறு கோடி கலெக்ஷன் இருக்குது. நானூறு கோடி கலெக்ஷன் வரும்பொழுதும் அதாவது ஏறக்குறைய இருபத்தஞ்சி முப்பது நாள்லேயே படம் வந்து நானூறு கோடியை தாண்டுச்சு. ஸோ மிகப்பெரிய படமாக அமைஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனை செட் பண்ண படம் வந்து பேட்டை. ஸோ பேட்டை வந்து ஒரு என்ன சொல்கிறது, அவர் ஒரு ஃபேன் பாய் சம்பவம்ன்றதை கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் வந்து தெளிவாக அதாவது சூப்பராக பண்ணாப்புல அந்த படம் இரநூத்தம்பது கோடியை தாண்டிச்சு. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதை விடவும் டபுள் மடங்கு எக்ஸ்பெக்டேஷனை செட் பண்ணுற படம், அதாவது சத்தமே இல்லாமல் சம்பவம் பண்ண படம் ஜெயிலரு. எந்த ஒரு சத்தமும் கிடையாது, ஆனால் இது சத்தத்தோடு வருது, மிகப்பெரிய சம்பவம் பண்ணப்பட போகுதுன்றதுல எந்த மாற்று கருத்து இருக்க போகிறதில்ல. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா வந்த உடனே அதாவது அந்த என்ன சொல்கிறது போஸ்டர் ரிலீஸ் ஆன உடனே வழக்கம் போல் பேன் வேர்ல்டு ஃபிகர் இல்லையா, எல்லா நியூஸும் எல்லா இந்தியன் நியூஸ் சேனல்ஸும் தூக்கி சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க போஸ்டருவே. N D T V, Times of India, India T V news, News eighteen, India Today, the Hindu, India dot com, Hindustan Times, Republic World, the News Minute, வேறு என்ன இருக்குன்னு நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. ஸோ போதும், நிறுத்திக்கலாம். நியூஸ் எயிட்டீன் இப்படின்னு எல்லா இந்தியன் நியூஸ் சேனல்ஸ், அதாவது ப்ரைம் டைமில் படம் அதாவது போஸ்டர் ரிலீஸ் ஆன உடனே அவங்க பண்ணிகிட்டு இருக்க டிபேட்டையோ அவங்க பண்ணிகிட்டு இருக்க எந்த ஒரு கவரேஜோ ஸ்டாப் பண்ணி இதை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து எல்லாருக்குமே சாத்தியமே கிடையாது. இங்கே உள்ள எத்தனையோ நடிகர்கள் நாங்கள் அவரை மிந்திட்டோம், அவரை நெருங்கிட்டோம், யாருக்குமே சாத்தியம் கிடையாது.
அதை அவர் அசால்ட்டாக வந்து not another you know it is just another day for Rajini, it is just another day for Rajini ஃபேன்ஸ்ன்ற மாதிரி பண்ணி விட்டு போயிட்டே இருப்போம் சம்பவத்தை. அது நடந்துருச்சு. வழக்கம் போல் நம்ம கோமாளி கூட்டம் தமிழக சக்ஸஸ் கிளப்பு அவங்க பார்த்திங்க அப்படின்னா இதுலேயும் இறங்கி அவனுக்கு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. அந்த படம் அந்த படத்தினுடைய போஸ்டரை டிசைன் பண்ணுறவர் கோபி பிரசன்னா அப்படின்னு சொல்லி நம்மளோட நண்பர், அவரை போட்டு அவர் ரிலீஸ் பண்ணியிருக்கிற போஸ்டர் கீழே போய் அவரை வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில வழக்கம் போல் திட்டிக்கிட்டு, எனக்கு இப்படி பண்ண மாட்டிறியே, அவருக்கு மட்டும் இப்படி பண்ணுறியே, நீ அவர் ஃபேன்றதுனால அப்படி பண்ணுறியா, நீ வந்து உனக்கு தளபதியை பிடிக்காதா, உனக்கு தளபதி மேலே அப்படி என்ன வன்மோ, எங்கள் தளபதி நல்லா இல்லையா, அப்படி இப்படி. நான் என்ன சொல்கிறேன்னா சட்டியில் என்ன இருக்கோ அதான் நகைப்பையில் வரும். அந்த பையனை போட்டு திட்டி என்ன ஆக போகுது? உங்கள் ஆள்கிட்ட ஒழுங்காக உருப்படியாக இருந்ததுன்னா அது அழகாக ஆட்டோமேட்டிக்காக வந்துட போகுது. அதை விட்டுட்டு அவரை போய் திட்டிக்கிட்டே இருக்கிறானுங்க. நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரி, அந்த பையனும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பொலைட்டாக அதை எடுத்துக்கிட்டு கடந்து போயிட்டே இருக்கிறப்பல. இது இன்றைக்கி நேரத்தில் இல்லை, பீஸ்ட்டு அதுக்கு முன்னாடிலேருந்து அவர் போ டிசைன் பண்ணுற போஸ்டர் எதுவுமே அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஒன்று ஆளை மாற்றணும், அவர்கிட்ட தான் இவங்க போய் காலில் விழணும்னு இருக்குது, அவர்கிட்ட தான் போய் காலில் விழுறாங்க. அப்படி இல்லாமல் அவர்கிட்ட இது நல்லா இல்லை, அடுத்தவங்களுக்கு நல்லா இருக்குன்னு இப்படி அடுத்தவனை பார்த்தே வயித்தெரிஞ்சு எவ்வளோ நாள் வயிறெறிஞ்சு எவ்வளோ நாள் வாழ போகிறானுன்னு தெரியல. உங்களுக்கு உங்கள் குணம் தான், எண்ணம் போல் வாழ்க்கைம்பாங்க இல்லையா, உங்கள் எண்ணத்துக்கு உங்களுக்கு எதுவுமே நல்லது கிடையாது. இனிமேல் உங்களுக்கு என்ன சொல்கிறது, பொங்கலே கிடையாதா, உங்களுக்கு எதுக்குடா போகின்ற மாதிரி படமே இனிமேல் உங்களுக்கு ஓட போகிறதில்ல. உங்களுக்கு எதுக்கு போஸ்ட்டு தேவையில்லாமல்? நேற்று போயிட்டு thalaivar one seventy one poster நல்லா இருந்ததுன்னொடனே அந்த வயிற்றுல போய் அவர்கிட்ட போய் கொட்டிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு சைடில் நடந்துகிட்டு இருக்குது. இன்னொரு சைடில் பார்த்தா வழக்கம் போல் கிரியேட் பண்ணி விட்டானுங்க. என்னென்னா இந்த லைக்ஸு நாங்கள் தான் அதிகம், லோகேஷ் கனகராஜ் ரிலீஸ் பண்ணுறாரு, ரிலீஸ் பண்ணும்பொழுது அவருக்கு உண்டான லைக்ஸு எங்களுக்கு உண்டான லைக்ஸ் பாருங்கள் டபுள் மடங்கு இருக்குது, ஆச்சா புச்சான். கொஞ்சம் அதை கிராக் பண்ணுவோம், அது என்ன நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம நினச்சோம். ஸோ அதனால தான் கொஞ்சம் தரவுகளோட உங்க முன்னாடி வந்திருக்கேன். அது என்னென்னு பார்ப்போம். என்னென்னா அதாவது லியோ வந்து ரிலீஸ் ஆகுது. லியோ ரிலீஸ் ஆகும்பொழுது அது ஒரு ஃபஸ்ட், அதாவது டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து அதை வெளியிடுறாரு. அதை வெளியிட்டோன்னே அதையும் நம்ம thalaivar one seventy ஒன்னையும் கம்பேர் பண்ணி அதுக்கு வந்து one one ninety four K likes இருக்குது, thalaivar one seventy ஒனுக்கு வெறும் சிக்ஸ்டி செவன் கே லைக்ஸ் தான் இருக்குது, sorry sixty four K likes தான் இருக்குது அப்படின்ற மாதிரி நேற்று அந்த பசங்க அதை கிளப்பி விட்டு நாங்கள் தான் அதிக லைக்ஸ் வாங்கியிருக்கிறோம், வழக்கம் போல் லைக்ஸுக்கு சேர்த்தவங்க அதை போட்டு போட்டுட்டு இருந்தானுங்க. நான் என்ன கேட்குறேன்னா அந்த லியோவினுடைய அந்த போஸ்டரை அவர் ரிலீஸ் பண்ணும்போது டைட்டில் அனௌன்ஸ் பண்ணுறது அடுத்த நாள் ரிலீஸ் பண்ணார். அதாவது அடுத்த நாள் நான் ரிலீஸ் பண்ணுறேன் என்னோட title பேர் அப்படின்னு உடனே அந்த title என்னன்னு பார்க்க எல்லா ரசிகர்களும், விஜய்க்கு எவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்களோ அவங்க எல்லா ரசிகர்களும் ஆட்டோமேட்டிக்காக கூட தான் செய்வாங்க. ஸோ அப்படின்னு உடனே அந்த கூடி அந்த உடனே வந்து அது என்னவா இருக்குது என்ன ஏதுன்னு பார்க்க வராங்க. நமக்கு அப்படியா என்ன ஒரு மாதம் கழிச்சு டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு இப்போ ரிலீஸ் பண்ணுறாரு. சரி, இப்போ ரிலீஸ் பண்ணுறாரு, இன்றைக்கி ஏதாவது ஒரு பிறந்த நாளாக அதா இதா இல்லை தலைவருக்கு சம்மந்தப்பட்ட ஏதாவது ஃபங்க்ஷனாக அது தானே எதுவுமே இல்லை. இவங்களோட பாதி அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபங்க்ஷன்ஸு இந்த மாதிரியான நேரத்தில் தான் வந்திருக்கு. இப்போ அதெல்லாம் என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு தெரியல. அவ அவருடைய ஃபர்ஸ்ட் லுக், அந்த லியோவினுடைய ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆனது வந்து ஏறக்குறைய விஜய் அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு இருபத்தி ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்படி நீங்கள் அதாவது லியோ நாளைக்கு title வருதுங்க, லியோன்ற title இன்னைக்கு நான் வந்து ஒரு கிளிம்ஸ், அதாவது ஒரு ஒரு ஃபோட்டோ, அந்த ரெட் கலரில் அவர் ரத்தத்தில் ரத்த கலரியாக நிற்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ, அந்த வடிவேல் நிற்பார் அந்த மாதிரி நிற்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோட்டோ வரும். அதை போட்டுவிட்டு மறுநாள் வந்து டைட்டில் ரிலீஸ் பண்ணால் நாளைக்கு டைட்டில் ரிலீஸ் ஆகுதுன்னா என்னோடய எக்ஸைட்மெண்ட்டு நானும் ஒரு ரெண்டு மடங்கு மூணு மடங்கு கூட இருக்கும். ஆனால் நமக்கு அப்படியா கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா படம் டைட்டில் வந்து ரெண்டாயிரம் சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ரிலீஸ் பண்ணுறோன்னு சொல்லி இன்றைக்கே கிட்டத்தட்ட ஒரு மாதம் நெருக்கி முன்னாடியே ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்போது அந்த எக்ஸ்பெக்டேஷன் வித்தியாசம் இருக்குமா இல்லையா? சரி, ரெண்டாவது உங்களுடைய மொத்த வியூஸே இவ்வளோ தானே. இப்போ எத்தனை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ரிலீஸ் பண்ண அந்த ஃபர்ஸ்ட் லுக்கினுடைய மொத்த வியூஸே நூற்றி சொச்சம் தானே. நாங்கள் ஒரே நாளில் அறுபத்தி நாலு வந்திருக்கோமே, நீங்கள் பெருசா நாங்கள் பெருசா? எதுக்கு போட்டு தேவையில்லாமல் அதாவது ஜோடிக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. அதில் கொஞ்சமாவது உங்கள் அறிவை யூஸ் பண்ணுமா இல்லையா? உங்களுக்கு அறிவு இல்லைன்றது ரெண்டாவது பட்சம். ஆனாலும் கொஞ்சம் பார்க்குறவன் கேட்குறவனுக்கு அறிவு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிற மாட்டாமா? ஒரு நாளில் நாங்கள் அறுபத்தி நாலு கே எப்படி எப்படி நீங்கள் ஓவராலாக ஒரு வருஷத்துக்கு நூற்றி சொச்சம் எப்படி? அதுதான் சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் படிங்க. மேக்ஸ் புக்கு பழைய மேக்ஸ் புக்கெலாம் புரட்டி பார்த்து எது எப்படி கம்பேரிசன் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி படிங்கன்றோம். அவங்க தான் அப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா இவங்க யார் கமல் ரசிகர்கள் கமல் ரசிகர்கள் அவங்களுக்கு பார்த்தா என்ன சொல்கிறது, ஒன்றுமே கிடையாது. ஏன் அப்படி இன்னும் தலைவர் முன்னாடி சுற்றிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. அவங்க பார்த்திங்க அப்படின்னா நேற்று ஒன்று போட்டுட்டு லோகேஷ் கனகராஜ் பதினாறு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபதில் விக்ரமுக்கு once upon a time there lived a ghost அப்படின்னு சொல்லி கமல் டூ தேர்ட்டி டூ அப்படின்னு போட்டு அதுக்கு ஒரு announcement கொடுத்துருக்கிறாரு. அது வந்து தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு தான் இருக்குது. உங்களுக்கு இன்னும் வரும் அறுபத்தி நாலு தான் இருக்குது, அறுபத்தி நாலு புள்ளி சொச்சம் கே தான் இருக்குது. ஸோ நீங்கள் கமலஹாசனை நெருங்கவே முடியாது, வரவே முடியாது, எங்களை நெருக்க முடியாது, வைக்க முடியாது, ஆச்சா புச்சான்றான அவனுங்க. நான் என்ன கேட்குறேன்னா ரெண்டாயிரத்தி இருபது நாலு வருஷத்துக்கு முன்னாடி தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு எடுத்து வச்சிருக்கீங்க, நாங்கள் ஒரே நாளில் அறுபத்தி நாலு. என்னடா மண்டெல்லாம் ஏதாவது மண்டையில் கொஞ்சமாக ஏதாவது இருக்கான்னு ஒன்றும் புரியல. அதை தூக்கிட்டு இன்னும் சுற்றிக்கிட்டு இருக்கானுங்க. இன்னும் நாலு வருஷத்துக்கு அப்புறம் இன்னும் நாங்கள் தான் அதிகம் வச்சுருக்கோம். நாங்கள் இன்னும் நாலு நாள் அடிச்சிருவோம் அதை. ஒரு நாலே நாள் போதும், அப்படி இல்லைன்னா குறைஞ்சது நாலு வாரமாவது போதும் அதை அடிச்சு தூக்கி போட. கமலஹாசனை இன்னைக்கு நேரத்தில் இல்லை, கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமாக அப்படி தான் அவர் வச்ச ரெக்கார்டை பத்து நாளில் தூக்கி தூர போடுறது தான் எங்களோட வேலையே. ஸோ அப்படின்னும் போது அவனுங்களும் தூக்கிட்டு இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு யார் விஜய் ஃபேன்ஸ் கூட சேர்ந்துட்டு அவங்களும் அதை தூக்கிட்டு வந்து சுற்றிட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன்னா, சரி அறுபத்தி நாலு நாங்கள் கம்மியாக இருக்கோம், நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு நீங்கள் கூடவே வச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் பெரிய ஆளாக இருந்தால் இப்போது லோகேஷ் கனகராஜ் அவர்கள் போட்ட போஸ்டருக்கு இந்த ரீச் இருக்குது. அதை விட யானை டைரக்டர் சங்கர் சங்கர் இந்தியன் டூக்கு ஒரு இன்ட்ரோவுக்கு ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அது இப்போ வரைக்கும், அது அவர் எப்போ போட்டிருக்காரு, அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் போட்டிருக்காரு. இப்போ வரைக்கும் நாற்பத்தி ஒன்று புள்ளி நாலு கே தானே இருக்குது. அதை என்ன சொல்கிறீங்க நீங்கள்? சரி அதை விடுங்க. அவர் இன்னொன்று இந்தியன் டூக்கு இன்னொரு போஸ்ட் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காரு, அது ஐம்பத்தி எட்டு புள்ளி ஒன்று. அது எப்போ வந்திருக்கு, மூணு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்திருக்கு. அது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு ஒன்று புள்ளி சொச்சம் தான் கே இருக்குது. இப்போ அதெல்லாம் உங்களால் கூட்ட முடியல, அதுக்கு இங்கே போயிட்டாங்க உங்க ஆளுங்க. ஸோ சிம்பிளாக இது ஒன்றும் இல்லை. லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கு எல்லாரும் மேலேருந்தும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. சூர்யா ஃபேன்ஸ்லேருந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, மற்ற எல்லாரும் அதாவது விஜய் ஃபேன்ஸ்லேருந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, உங்கள்கிட்டேருந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அதெல்லாம் சேர்த்தும் கூட நீங்கள் எத்தனை நாலு வருஷமாக தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஒன்று கே லைக் தான் வந்திருக்கு. நமக்கு அப்படி இல்லை. இப்போவே ஒரே நாளில் போட்ட ஒரு நாளில் அறுபத்தி நாலு புள்ளி ஒரு கே அப்படின்னா அது சும்மா கிடையாது. அது எல்லாராலையும் வந்துடாது. அது முழுக்க முழுக்க சூப்பர் ஸ்டாரினுடைய கடல் கடந்து வாழும் ரசிகர்களால் மட்டுமே சாத்தியமானது. உங்கள் நாலு ஃபேன்ஸை வச்சுட்டு நீங்கள் எங்கிட்டலாம் தூக்கிட்டு தயவு செஞ்சு வராதிங்க. தட்டில் பிச்சை காசு கூட போட மாட்டோம், தூக்கி தூரம் எறிஞ்சிருவோம். அதே மாதிரி விஜய் ஃபேன்ஸ் கூட சேர்ந்துட்டா நீங்கள் பெரிய ஆள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அவனுங்களுக்கே வக்குலாவும் வழியில்லாமல் வாய்க்கரிசி இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கானுங்க அரசியலுக்கு போயிட்டு. இன்னொன்று கேட்குறேன் நான், நீங்கள் இதை நீங்கள் உங்கள் தம்பிமார் அதாவது விஜய் ஃபேன்ஸ்ட்டை உங்கள் உங்கள் ஃபோட்டோவை காமிச்சு காமிச்சு அவர் இன்றைக்கி பெரிய ஆளாக இருக்கார் இல்லையா? விஜய் அப்படி தானே ஆனார் பெரிய ஆளா, கமலஹாசன் ஃபேன் கம் ஃபேன் ஃபேன் சொல்லி தானே பெரிய ஆளானார் நீங்கள் சொல்லி சுற்றிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த விஜய் ஃபேன்ஸ்னால் நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், இவ்வளவு தான் அவங்க எல்லாம் லைக்ஸ் எல்லாம் வாங்குறாங்களே, அந்த விஜய் அவர்களுடைய ட்விட்டர் ஃபாலோவர்ஸ் ஏன் இவ்வளவு கம்மியாக இருக்குது? நீங்கள் மற்ற எல்லா லைக்கும் வாங்குறவங்க தலைவர் ரஜினிகாந்தோட கிட்டத்தட்ட ஒன்றரை மடங்கு ரெண்டு மடங்கு கம்மியாக இருக்குது. அது காரணம் என்ன? அதை நீங்கள் ஏன் கேட்க மாட்டீங்க? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். தமிழக வெற்றி கழகம்னு ஆக்டர் விஜய்னு சொல்லி விஜய்க்கு டிவிக்கு எதுனா டிவிகே விஜய் அப்படின்னு ஏதோ ஒன்று போட்டிருக்காரு. டிவிகே விஜய் ஹெட் ஹெட் குவார்ட்டர்ஸ் நினைக்கிறேன், அது ஏதோ போட்டிருக்காரு. அதுக்கு வெறும் ரெண்டு ரெண்டரை லட்சம் ஃபாலோவர்ஸ் கூட இல்லையா? அது என்னைக்கு கூட்ட போறீங்க? நம்ம இதை தான் தெளிவாக சொன்னோம். அவங்க ஆப்புக்கு ரெண்டு லட்சம் பேர் கூட நான் ஜாயின் பண்ணலன்னு சொன்னோம். அந்த ஆப்புக்கு நீங்கள், நான் என்ன கேட்குறேன்னா நியாயமாக இருக்கான்னு பாருங்கள். அந்த ஆப்புக்கு நீங்கள் ஐம்பது லட்சம் பேரை ஜாயின் பண்ண வச்ச வைக்க முடிஞ்ச உங்களால் அவரை ஏன் ஃபாலோ பண்ண வைக்க முடியல? ட்விட்டரில் அவருக்கு ஏன் ஃபாலோவர்ஸ் கம்மியாக இருக்குது? அதுதான் எனக்கு ஒன்றுமே புரியல. இது எந்த மாதிரி இவனுக்கு கேம் விளாட்றானுங்க வைக்கிறானுன்னு ஒன்றுமே புரியல. நம்ம வைக்கிறது ஃபுல்லாமே ஜென்யூனாக வைக்கிறோம். நாங்கள் என்ன கேட்குறோன்னா நம்மளது வைக்கிறது ஃபுல்லாமே ஓப்பனாக வைக்கிறோம். இன்னொன்று சொல்கிறேன், இது எந்த போஸ்டரும் எந்த ஃபர்ஸ்ட் லுக்குமே என் தலைவர் ரிலீஸ் பண்ணதே இல்லையே. நீங்கள் எல்லாரும் நீங்கள் ரிலீஸ் பண்ணி தானே இவ்வளோ லைக்ஸ் வாங்குறீங்க. இத்தனை லைக்ஸ் நீங்கள் சொல்கிற இவ்வளோ கமெண்ட்ஸ் ஆச்சா புச்சான்னு சொல்கிறது ஃபுல்லாக விஜய் உட்காந்து உட்காந்து ரிலீஸ் பண்ணுறாரு, கமலஹாசன் உட்காந்து உட்காந்து ரிலீஸ் பண்ணுறாரு. இது போதாமல் கமலஹாசன் ப்ரொடக்ஷன் கம்பெனி ரிலீஸ் பண்ணுது. அதுக்கப்புறம் தான் எல்லாருமே கிளப்பி விட்டு ஒரு மாதிரி ட்விட்டருக்கு வர வச்சு நீங்கள் இத்தனை வியூஸ் வாங்குறீங்க. என் தலைவர் நேற்று ஒன் செவன்ட்டி ஒனுக்கு இப்படி ஒரு அவர் அவ்வளோ ஜம்முன்னு, அதாவது என்னன்னா ஒரு வில்லத்தனமான ஒரு போஸ்ட் ரிலீஸ் ஆயிருக்கு. அதை அவர் நினச்சிருந்தா ஒரு ட்வீட் பண்ணியிருக்கலாம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவர் ட்வீட்டை பார்க்குறதுக்குன்னு ஒரு கூட்டம் ட்விட்டருக்கு வரும். அது மூலயமா அவருக்கு வியூஸ் வந்துட்டு போகுது, லைக்ஸ் வந்துட்டு போயிருமே, இம்ப்ரெஷன்ஸ் வந்து வந்துட்டு போயிருமே. அவரே போட மாட்டாரு. நீங்கள் இவ்வளோ தூரம் போட்டு போட்டு கோமாளித்தனம் பண்ணி சர்க்கஸில் சர் அதான் சர்க்கஸுக்கு புலி எப்படியோ சர்க்கஸுக்கு கோமாளிங்க அந்த மாதிரி இவ்வளோ கோமாளித்தனம் பண்ணி தானே நீங்கள் இவ்வளோ லைக்ஸ் வாங்குறீங்க. ஆனால் எங்கால அப்படி இல்லை, சிங்க மாதிரி உருமிட்டு இருக்காரா இல்லையா? ஸோ இது சரி, இதெல்லாம் விடுங்க. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, கபாலியில் five million views first day, இந்த ஒரு மாதம் வந்து நெட்டு அது இதுன்னு எல்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறதுக்கு முன்னாடியே நாங்கள் ஃபைவ் மில்லியன் வியூஸ் வச்சோம். இந்தியாஸ் ஹையஸ்ட் வியூ டீசர்னு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நாங்கள் பேர் எடுத்தோமே. நீங்கள் அந்த மாதிரி எதுவுமே எடுத்ததில்லை. இந்தியாஸ் ஃபஸ்ட்டு தான் உங்கள்கிட்ட இருக்கா? வியூஸில், லைக்ஸில், அதில் இதில் எதுலையாவது இருக்கா? எதுலையுமே இல்லையே. நாங்கள் சொல்கிறது ஓவராலாக இது, நான் சொல்கிறது இது எதுக்குமே அதாவது நெட்டு ஃப்ரீன்னு வர்றதுக்கு முன்னாடி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஏதாவது இருக்கா? எதுவுமே இல்லையே. லிங்கா வரும்போதே நாங்கள் யூடியூப்பை கிராஷ் பண்ணோமே, கபாலி வரும்போது யூடியூப்பை கிராஷ் பண்ணோமே. நீங்கள் அது மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் ஆப்பு கிராஷ் ஆயிருக்குன்னு உங்கள் ஓன ஆப்பை நீங்களே கிரியேட் பண்ணி வச்சுட்டு அது கிரியேட் பண்ண தெரியாமல் கிரியேட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அது கிராஷ் ஆயிடுச்சு கிராஷ் ஆயிடுச்சுன்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கீங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், யூடியூப் அது கவ அது கூகுள் கூகுளில் இருக்கிறது, சாரி கூகுளினுடைய நிறுவனமான யூடியூப் அது கிராஷ் ஆச்சுன்னு சொல்கிறோம். நீங்கள் உங்கள் சொந்த ஆப்பு கிராஷ் ஆச்சுன்னு உட்காந்து அழுதுட்டு இருந்தீங்களே, இதெல்லாம் எந்த மாதிரியானது? சரி, அதெல்லாம் விடுங்க. Highest viewed teaser in Tamil cinema ஏறக்குறைய nine point five crore two point two, அதை நீங்கள் அடிச்சிருக்கீங்களா? நெருங்கி இருக்கீங்களா நீங்கள்? அப்புறம் என்ன இவ்வளோ பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க? சரி, அதை தான் விட்டுருவோமே. நாங்கள் நீங்கள் வந்து கத்தி வந்து அனிருத்திட்ட வந்து பண்ணிட்டீங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே பண்ணிட்டீங்க. அதுக்கு முன்னாடியே அனிருத் அவர்கள் வந்து வைரலான ஒரு சாங்கை வச்சுருக்காரு கையில். என்ன வச்சுருக்காரு? நீங்கள் த்ரீ பாயிண்ட் ஓவில் ஒய்திஸ் கொலவரடியே கையில் வச்சுருக்காரு. ஸோ அப்போது ஆல்ரெடி வைரலான ஒரு மியூசிக் டைரக்டரை நீங்கள் வந்து நடித்து கத்தியில் ஒரு சாங்கு வைரலாச்சு, செல்ஃபி ஃபுல்லாக வைரலாச்சு, சரிங்களா? ஆனால் அதே அனிருத் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் போட்டார் ம மரண மாசு. அதுதான் first first two hundred million வியூஸ்க்கு போச்சு. அதுக்கு முன்னாடி உங்களால் போக வைக்க முடியல. அதுக்கப்புறம் நாங்கள் டூ ஹண்ட்ரட் மில்லியன் வியூஸுக்குள்ளே போனதுக்கப்புறம் தானே நீங்கள் வந்தீங்க. இப்போ பாருங்கள், மரண மாசுக்கு ஏறக்குறைய அவர் அந்த பா அந்த பாட்டினுடைய கியூமுலேட்டிவாக எடுத்துக்கிட்டோம்னா அந்த பாட்டினுடைய அஃபிஷியல் வீடியோ இருபத்தி நாலு கோடி, அதாவது கிட்டத்தட்ட two forty million views. Plus அந்த பாட்டினுடைய லிரிக்கல் வியூ வந்து கிட்டத்தட்ட எட்டு புள்ளி மூணு கோடி. அதுக்கப்புறம் அந்த பாட்டுக்கு வந்து தனியாக தமிழில் இன்னொரு மூணு புள்ளி ஒரு கோடி, கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கோடி. முப்பத்தஞ்சு கோடினா முந்நூற்றம்பது மில்லியன் வியூஸு. டூ தௌசண்ட் எயிட்டீனில் வந்த முதல் பாட்டு எங்கள் பாட்டு, இதே அனிருத், அதே வைரலான மியூசிக் டைரக்டர் தான். அவர் கூட நீங்கள் கத்தியை வச்சு ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் நாங்கள் மேட் மரண மாசு பேட்டையை வச்சு நாங்கள் சாதிச்சோமா இல்லையா? ஸோ ரியலாக இருக்கணும். அதாவது நீங்கள் சொல்கிற லைக்ஸு வியூஸ் அது இதெல்லாம் ரியலாக இருக்கணும். இந்த ஒரு மணி நேரத்தில் நாங்கள் தான் ஜாஸ்தி, இந்த அரை மணி நேரத்தில் நாங்கள் தான் ஜாஸ்தி, இதெல்லாம் வச்சு நீங்கள் எங்கே போய் சேர போகிறீங்க? எங்கேயும் போய் முட்ட மாட்டீங்க. அதனால் தலைவர் கூட ஆன்லைன்லேயும் சரி ஆஃப்லைன்லேயும் சரி ஃபைட்டு வைக்கும்போது உங்களால் ரியலாக வர முடிஞ்சால் வாங்க. இந்த பொய்யை சொல்லிட்டு இந்த கமலஹாசன் ஃபேன்ஸ் மாதிரி பொண்டு மாதிரி பின்னாடி பின்னாடி வந்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்றுமே நடக்காது. இன்னும் சொல்லப்போனால் கோட்டையும் முடிச்சு விட்டு அப்படியே அரசியலையும் முடிச்சு விட்டு அப்படியே உங்களை வீட்டில் உட்கார வைக்கிறதா எங்களுடைய நோக்கமாக மாறிடும். அதனால் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.